Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு அழகான தென்னந்தோப்பு, அது ஊருக்கு மத்தியில் ஊருக்கு சென்டராக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 800 அடி ரோடு ஃப்ரண்டேஜோட நம்மளுக்கு ஒரு தென்னந்தோப்பு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த தென்னந்தோப்போட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறந்துடாமல் subscribe பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்களுக்கும் இந்த தோட்டமானது சூட்டபுளாகவும் இருக்குங்க. அவங்களுக்கும் இந்த வீடியோவை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல்லேருந்து திருமலைக்கேணி, செங்குறிச்சி இந்த லைன் செல்லக்கூடிய பாதையில் நம்ம அதிகாரிப்பட்டின்ற ஊருக்கு மத்தியில் நம்மளுக்கு இந்த தோட்டமானது அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்தை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரோடு ஃபேஸில் இன்னொன்று கேட்டிங்கன்னா நம்ம தோட்டத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டு பாயிண்ட் வரைக்குமே தார் ரோடு நம்மளுக்கு கனெக்டிவிட்டியாக அமையுதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 800 அடி ஃப்ரண்டேஜோட நம்மளுக்கு கிடைக்குதுங்க. மண்ணை பொறுத்தளவுக்கு ஒரு செம்மண் பூமியாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இன்னொன்று கேட்டிங்கன்னா ஒரு ஃபேமிலியோடு தங்கக்கூடியவங்களுக்கும் ஒரு வீடு, நம்மள வெளியிலேருந்து நாங்கள் வரோம், வந்து ஒரு 2 நாள் வீக்கெண்டை வந்து நாங்கள் வீக்கெண்ட்ஸ் வந்து நாங்கள் தோட்டத்தை பார்த்துட்டு இங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி வீடு வேணும், இந்த மாதிரி கேட்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த தோட்டமானது ஒரு சூட்டபுளாக அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு ஈல்டு தரக்கூடிய இடமாகவும் தோப்பாகவும் நம்மளுக்கு 40 நாளைக்கு ஒரு முறை ஒரு வருமானம் தரக்கூடிய இடமாகவும் இந்த தோட்டமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி நல்ல பராமரிப்போட நல்ல வாட்டர் சோர்ஸோட நம்மளுக்கு இந்த இடமானது அமைஞ்சிருக்கு. அதுவும் ஊருக்கு மத்தியில் நம்ம இடத்தை பொறுத்த அளவுக்குமே ஊருக்கு சென்டராக இந்த தோட்டமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இன்னொரு ஃபெசிலிட்டி என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம போக்குவரத்துக்கும் தார் சாலை வசதி இருக்குது. நம்ம போக்குவரத்துக்கும் எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாத டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியும் உள்ள ஏரியாவாகவும் இந்த தோட்டம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதுவும் இந்த ஊருக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கனால நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பான இடமாகவும் இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. சுற்றிக்க பென்சிங் போட்டு, அதாவது வேலியாக நம்மளுக்கு சுற்றிக்க அமைஞ்சிருக்கு. ரோடு பேஸ்லேருந்து இருக்கனால சுற்றிக்க வேலியும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஒரு ஃபேமிலி ஸ்டே பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சனு, ஒரு ஹாலு, அட்டாச்சு பாத்ரூமு முதற்கொண்டு எல்லாமே ஒரு மோல்டிங் வீடு, கிட்டத்தட்ட ஒரு 15 லட்ச ரூபா மதிப்புள்ள வீடு இந்த இடத்துலையும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு கிணறு, ஒரு போரு எல்லாமே செப்பரேட்டாகவும் அமையுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 to 25 வயசுக்குள்ள மரமாகவும் அந்த மரத்துக்கு பக்கத்தில் எல்லாமே ஊடு கண்டு வச்சு இளங்கன்று வச்சு விட்ருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 150 கண்டு கிட்ட வச்சு விட்ருக்காங்க. அது இல்லாமல் நம்மளுக்கு ஒரு 350 மரம் வரைக்குமே இந்த இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாட்டு கொட்டகை, ஆட்டு கொட்டகை, ஆடு வளர்க்குறதுக்கான செட்டு, மாட்டு செட்டு எல்லாமே இருக்குது. இல்லை நம்ம வந்து வாங்கி இந்த இடத்த வாங்கி ஒரு ஆளை வந்து தோட்டத்தை வந்து பராமரிக்க சொல்லணும்னா அதுக்கு தகுந்தாப்புலையும் அவங்களுக்கு ஒரு மாடு இந்த மாதிரி வாங்கி கொடுத்து ஊடு பயிராக வந்து வாழை இல்லை மாட்டு தீவனம் இந்த மாதிரி போட்டு கூட நம்ம இது பண்ணிக்கலாங்க. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ஏக்கருக்கு வந்து 35 ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்களுக்கு சப்போர்ட்டிவாக பேசி நாங்கள் எந்த அளவுக்கு விலையை குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு விலையை குறைச்சி நாங்கள் வாங்கி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மேற்கொண்டு உங்களுக்கு என்ன கூடுதல் தகவல் தேவையோ அந்த தகவலையும் தர ரெடியாக இருக்கும். நாங்களே உங்களை நேராக வந்து விசிட் பண்ணி நேராக கூப்பிட்டு போய் காமிச்சு இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். அதே மாதிரி ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு, கேட்டு போட்டிருக்காங்க. நம்மளுக்கு வந்து ஒரு ஆடு மாடு வளர்க்குறதுக்கும் ஒரு சூட்டபுளான லேண்டாகவும் இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு வாங்கி போடக்கூடிய நபர்களுக்கும் ஒரு சூட்டபுளான லேண்டாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நம்ம ஃபேமிலியோடு வந்து தங்குறதுக்காகவும் இந்த வீடோடு நம்மளுக்கு அமைஞ்சிருக்கனால இந்த தோட்டம் வந்து நம்மளுக்கு சூட்டபுளாகவும் அமையுங்க. அதுவும் ஊரை ஒட்டி இருக்கனால நம்மளுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான இடமாகவும் நம்மளுக்கு அமையும். அதே மாதிரி மரத்தை பொறுத்த அளவுக்கு கிட்டத்தட்ட ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு 25 to 30 காய் வெட்டக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு ஈல்டு தரக்கூடிய மரமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்களோட சப்போர்ட்டிவ் எந்த அளவுக்கு எங்களுக்கு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு குறைவான பட்ஜெட்லேயும் குறைவான பட்ஜெட்டில் ஒரு எம்டி லேண்டோ கமர்ஷியல் லேண்டோ இல்லை நல்ல ஒரு தோப்பாகவோ உங்களுக்கு குறைந்த விலையில் எடுத்து போகிறதுக்கு எங்களுக்கு தோதுவாகவும் இருக்கும். நீங்கள் நாளுக்கு நாள் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கு நாளுக்கு நாள் எங்கள் சேனலும் க்ரோத் ஆகி போயிட்டே இருக்கும். கடைசி வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு உங்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate. Thank you friends.